சரி, மேயர் தான் சரியில்லை, முதலமைச்சர் தான் நல்லவர் பார்த்தா டெல்லியில இந்தி கூட்டணியில் இருக்கார். என்னையாது முதலமைச்சர் மகன் எங்க போனாருன்னா சினிமா டைரக்டர் கூட்டிட்டு போய் சினிமா ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கார். எப்படி இந்த ஆட்சி விளங்கும்? ஒரு மேயரிலிருந்து முதலமைச்சரிலிருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய யாருமே களத்தில். 20ஆம் தேதி மத்திய அரசனுடைய டீம் வந்துட்டாங்க ஐயா. 20ஆம் தேதி மத்திய அரசனுடைய டீம் தூத்துக்குடிக்கு வந்தாச்சு. ஆனா முதலமைச்சர் எப்ப போறாருன்னா மத்திய அரசனுடைய டீம் வந்த பிறகு 21ஆம் தேதி போறார். பாருங்க, தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்துல ஒரு முதலமைச்சர் இவ்வளவு மோசமாக போறார். இன்னைக்கு மத்திய அரசு கிட்டத்தட்ட நாம இந்த ஆண்டு 900 கோடி, போன ஆண்டு 813 கோடி, இரண்டு ஆண்டும் சேர்ந்து 1713 கோடி ரூபாய் SDRF fund என்று சொல்லக்கூடிய இந்த பேரிடர் நிவாரண நிதியா கொடுத்திருக்கோம். அதையே என்ன செலவு பண்ணி முடிக்கல. பிரதமர் அவர்கள் இன்னும் எவ்வளவு வேணுமோ நான் கொடுக்கிறோங்கிறார். இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்கிறார். நிதி வேகமாக வரத்தான் போது எவ்வளவு வேணாலும் கொடுக்கிறோம். ஆனா இவர்களுக்கு நிதி வேண்டாம், திமுகவுக்கு நிதி வேண்டாம். திமுகவுக்கு என்னன்னா மத்திய அரசு வம்பு கிழத்து மக்களுடைய கோபம் நம்ம மேல என்ன இருக்கோ அதை மத்திய அரசு மேல மாத்தி விடலாமான்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் திமுக நண்பர்கள்ட்ட நேற்று சொன்னேன், கோ பேக் மோடின்னு ட்விட்டர்ல ஏதோ ட்ரெண்ட் எல்லாம் போறேன்னு ஒரு 4 பேர் ட்வீட் போட்டுட்டு இருந்தாங்க. பத்திரிகை நண்பர் கேட்டானே, ஒரு 1000 பேர் கோ பேக் மோடின்னு ட்வீட் போட்டிருக்காங்க, அதை பத்தி கருத்து. நான் சொன்னேன், கோ பேக் ஸ்டாலின் தமிழகத்துல நம்மால் போட முடியும் சமூக வலைதளத்துல. நான் பசங்கிட்ட தெளிவா சொன்னேன், யாரும் கோ பேக் ஸ்டாலின் போட்டுறாதீங்க. யாத்திரை முடிச்சு வெளியே வந்தனா go back Stalin all India ட்ரெண்டிங்ல இருக்குது. 2 லட்சம் ட்வீட் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க 8000 ட்வீட் கோ பேக் மோடி. அந்த அளவுக்கு மக்களுடைய எண்ணம் இன்னைக்கு ஆளுங்கட்சியின் மீது கோபம், அதிருப்தி, வேண்டாம், விரக்தி. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எத்தனை பேர் இங்க இளைஞர்கள் இருக்கிறீங்க? TNPSC மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு வழிகால் அரசு வேலைக்கு தமிழகத்தில் செல்வதற்கு. மத்திய அரசு தான் UPSC. இன்னைக்கு இவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தா 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் 5 வருஷத்துக்கு. அப்ப ஒரு வருஷத்துக்கு 70,000 பேர். இன்னைக்கு 30 மாசம் முடிஞ்சிருக்கு, பாதி பாதி முடிஞ்சது. அப்படி இருக்கும் பொழுது 1,75,000 இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். TNPSC group 4 3 2 1. இன்னைக்கு 30 மாதங்கள் முடிந்து ஆட்சியினுடைய பாதி காலகட்டம் முடிந்து வெறும் 20,000 பேருக்கு கூட அரசு வேலை கொடுக்காம இருக்கிறார். ஒரு TNPSC பரீட்சை நடத்தினா 13 மாசம், 13 மாசம் ஐயா. பக்கத்து மாநிலத்துல 3 மாசத்துல ரிசல்ட், பரீட்சை எழுதி ரிசல்ட் 3 மாசம். இவன் எண்ணெயை தடவி தோசை சொல்ற மாதிரி சுட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒரு பரீட்சை ரிசல்ட் கொடுக்குறது, அதுல ஏதாச்சும் பணங்கிற தேருமானம். அதான் வேற ஒண்ணும் இல்லைங்க. TNPSC நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் காலங்காலமா எப்படி வச்சிருந்தாங்க. 13 மாதங்கள் தேவைப்படுகிறது ஒரு TNPSC பரீட்சையினுடைய ரிசல்ட் டிக்ளேர் பண்றது. எந்த லட்சணத்துல தமிழகத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொடுக்க போகுது? ஒண்ணும் முடியாது. இன்னொரு பக்கம் மோடி ஐயா சொல்றார், 1000 நாட்களிலே 10 லட்சம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு. எப்ப சொன்னாங்க? 2023 மே மாசத்துல சொன்னாங்க.
2022 மே மாசம், 2023 டிசம்பருக்குள்ள முடிக்கணும். 500 நாட்கள், 500 நாட்கள்ல 10 லட்சம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு. இன்னைக்கு 8,60,000 பேருக்கு கொடுத்தாச்சு. 10 லட்சம் பேர்த்துக்கும் கொடுக்க போறார். அது மோடி அவர்கள். 10 லட்சம் இளைஞர்களுக்கு இந்திய பேரரசு கடந்த 500 நாட்களிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றார். அதான் நீங்க பாப்பீங்க டிவியில அப்பப்ப மோடி ஐயா 3 மாசத்துக்கு ஒருக்கா அந்த யாரெல்லாம் பாஸ் ஆனாங்களோ உங்களுக்கு அந்த கடிதம் கொடுப்பாங்க. தமிழகத்தில் நடக்கும். இவர்கள் 30 மாதங்களாக வெறும் 20,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுக்கிறார். அதனாலதான் இளைஞர்கள் அனைவருமே வெற்றியோடு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நரேந்திர மோடி அவருடைய பக்கம் நீங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சு. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னைக்கு நீங்க காட்டியிருக்கக்கூடிய எழுச்சி இது ஒரு பேரெழுச்சி. இது திருவாரூருடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய எழுச்சி இன்னைக்கு திருவாரூர்ல நீங்கள் அனைவருமே காட்டியிருக்கின்றீர்கள். அடுத்த 4 மாத காலம் இந்த எழுச்சி உங்களோடு இருக்க வேண்டும், இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் என்று திருவாரூர் தியாகராஜர் பெருமான்ட்ட வேண்டி இதே எழுச்சியோடு 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு செல்லும் பொழுது இது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நரேந்திர மோடியின் பக்கம் இது வர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து, சனாதன தர்மத்தை காப்பாற்றக்கூடிய கட்சி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய கட்சி, திருவாரூரை தமிழகத்தினுடைய 5 முதல் மாவட்டங்களாக கொண்டு செல்லக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி.